புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. சாயங்காலம் நாட்டுக்கோழி இற வைக்கக்கூடிய வீடியோ தான் ப்ரோ. தவிடு அரைச்சிட்டு இருக்கேன் இப்போ தான். அரிசி கொண்டு இனி கோழிக்கு வைக்கணும் ப்ரோ. எத்தனை பேர் நாட்டுக்கோழி வளர்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டும் பண்ணுங்கள் ப்ரோ. இங்கே வேறு தண்ணி இருக்கு ப்ரோ. தவிடு வசதி தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்த ப்ரோ. நானே ஒத்தைக்கு இறை எல்லாம் வைக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ப்ரோ. வேலைக்கு போயிட்டோம்னா வீட்டில் இறை வைப்பாங்க, இல்லைன்னா நான் தான் ப்ரோ இறை வைப்பேன் கோழிகளுக்கு. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ண மாட்டேங்கிற, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிற. புதுசாக யாராவது வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்கள் ப்ரோ. ஏன்னா ஒரு 3 மாதம் தான் ப்ரோ. அதுக்கப்புறம் நிறைய கோழி வளர்த்துறோம் ப்ரோ. அதுக்கப்புறம் கோழி வீடியோவே நிறைய அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ யூடியூப்பில். எல்லா கோழியும் பாருங்கள் ப்ரோ. என்ன அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறை கொண்டு வைக்கணும் ப்ரோ. ஒரே இடத்துல கோழியில் இறை வைக்கக்கூடாது ப்ரோ, கொத்து போட்டு இதாகிரும். அதுக்காண்டி தான் ப்ரோ ஒரு ஒரு இடமா இறை வைப்பாங்க. வா வா வா. இந்த கூட்டுக்குள்ளார ஒரு கோழி இருக்கும் ப்ரோ. அப்படியே எடுத்து வந்துட்டு வா வா. நம்ம கோழி கொஞ்சம் நொண்டி கோழி மாதிரி இருக்கும் ப்ரோ. அதான் கோழிக்கு தண்ணியை உள்ளே வச்சு இறைய உள்ளே வச்சு அடைச்சி போட்டுருக்கேன் ப்ரோ. இனி சாயங்காலம் கூட அடைக்கும் போது ஒருக்கா இறை வைக்கணும் ப்ரோ. இல்லைன்னா அவ்வளோ இறையும் கிண்டி போட்டுரும் ப்ரோ. இதுவும் கோழிக்கு ஒரு மருந்து மாதிரி போட்டது ப்ரோ.
இந்த இறையை கொண்டு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வந்து வீடியோ எடுக்கேன் ப்ரோ கோழியை. ப்ரோ எல்லா கோழியும் எப்படி அழகாக இருந்து இறத்தணும்னு. நிறைய இறை வச்சுட்டோம்னா அவ்வளோ கோழியும் கிண்டி தூர போட்டுரும் ப்ரோ. யாரோ ஒரு ப்ரோ அன்னைக்கு கமெண்ட் பண்ணியிருந்தியா, வீடியோ கொஞ்சம் எப்படி கிளியராக எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுங்கன்னு. ப்ரோ இந்த ஃபோனில் இவ்வளோ தான் ப்ரோ வீடியோ எடுக்க முடியாது. இதுக்கு மேலே வீடியோ எடுத்தாச்சுன்னா எப்படி எடுத்தாலுமே வீடியோ கிளியராக இல்லை ப்ரோ. வீடியோ எடுக்க மாதிரியே தான் ப்ரோ நானும் அப்லோட் பண்ணேன். அதனால் வீடியோ கொஞ்சம் டல்லாக தான் ப்ரோ இருக்கும் யூடியூப்பில். இந்த கேமரா கொஞ்சம் குவாலிட்டி கம்மி ப்ரோ. தவிடு தான் ப்ரோ. எல்லா கோழியும் நல்லா தவிடு சாப்பிடு ப்ரோ. மொதல் நிறைய கோழி இருந்த ப்ரோ. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகிட்டு வீடியோலாம் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண முடிஞ்சு. இப்போ இவ்வளோ தான் ப்ரோ மொத்தமாக கோழி. அதனால் ஓரளவு இற வைக்கக்கூடிய வீடியோ ஏதாவது ஒரு ஒரு வீடியோ தான் ப்ரோ வாரத்துக்கு ஒருக்கா அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அதில் ஒரு கோழி குஞ்சு மட்டும் இற கிடைக்கல ப்ரோ. பாவம் நான் ஒத்தை பண்ணிட்டு சோ வா. இந்த கோழி தான் ப்ரோ இற கிடைக்கல. அந்த கோழி இற வச்சா இந்த கோழி வந்து குத்தி வரட்டும். எங்கே போய் சொல்லதுக்கு. பா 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 பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.